பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இந்திரஜித்தன் செய்யும் வேள்வி ரகசியமாய் செய்யும் வேள்வி.
ரகசியமாய் செய்யும் வேள்வி,
சூரியகுலத்து ராமனின் தம்பியை கொல்ல நடக்கும் மந்திர வேள்வி.
கொல்ல நடக்கும் மந்திர வேள்வி.
தர்மத்தை வெல்ல செய்கின்ற வேள்வி, தர்மத்தை வெல்ல செய்கின்ற வேள்வி, தாயிடம் வாழ்த்து கேட்கின்ற வேள்வி, என்ன வந்தாலும் நிற்காத வேள்வி இந்திரஜித்தன் செய்கின்ற வேள்வி.
என்ன வந்தாலும் நிற்காத வேள்வி, இந்திரஜித்தன் செய்கின்ற வேள்வி.
அடிக்கும் அடியை பொறுத்து கொண்டு தொடர்ந்து நடக்கும் பொல்லாத வேள்வி.
தொடர்ந்து நடக்கும் பொல்லாத வேள்வி,
யுத்தம் குறைந்தது செய்கின்ற வேள்வி, சக்தி குறைந்தது மந்திர வேள்வி.
சக்தி குறைந்தது மந்திர வேள்வி.
என்ன வந்தாலும் நடக்கும் வேள்வி, என்ன வந்தாலும் நடக்கும் வேள்வி இந்திரஜித்தனின் தந்திர வேள்வி. அனுமன் என்ன அங்கதன் என்ன யார் தடுத்தாலும் நடக்கும் வேள்வி.
அனுமன் என்ன அங்கதன் என்ன யார் தடுத்தாலும் நடக்கும் வேள்வி. தந்திர மாயாஜாலம் அது தாங்கிடும் எத்தனை காலம். மந்திர பொய் வேஷம் எல்லாம் சாயம் வெளுத்து போகின்ற நேரம். தந்திர மாயாஜாலம் அது தாங்கிடும் எத்தனை காலம். இந்திரஜித்தனின் யாகம் அதில் தவறான மந்திர பிரயோகம். மந்திரம் என்பது ஜீவன், அதை மாற்றிச் சொன்னால் வரும் பாவம். அங்கதன் அங்கே வந்தான், வேள்வியை நீரால் அணைத்தான். வேள்வி அணைந்ததை கண்டே இந்திரஜித்தன் துடித்தான்.
மேகநாதன் கர்ஜிப்பதை கேட்டால் உள்ளே அனுமான், சுக்ரீவன், ஜாம்பவான் அவன் யாகத்தை அழிக்கும் முயற்சியிலே வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போது மேகநாதன் வெளியே வருவான். தமது ரதத்தின் மீதேறி அந்த பலிமரத்துக்கு வருவான்.
பலி கொடுக்கும் மரமா?
ஆம், தாம் என்னோடு வாருங்கள். அவன் வருவதற்கு முன்னால் நாம் அங்கு இருக்க வேண்டும். லக்ஷ்மணரே, மேகநாதன் யுத்தத்திற்கு செல்லும் முன் இங்கே ஒரு முறை நிச்சயம் வருவான்.
ஏன்?
இங்குதான் அவன் பூதங்களை பலி கொடுப்பான். அதன் பிறகுதான் யுத்தம் செய்ய வருவது வழக்கம். இங்கே பலி கொடுப்பதன் அருளால் தான் அவன் யுத்த பூமியிலே தனது எதிரிகளை வெற்றி கொண்டு அவர்களை சிறைபிடிக்கிறான். இன்று அவனது பலியை நிறைவேற்றி விடாதீர்கள். அவன் வந்தவுடனே அவனை யுத்தம் செய்ய அழைத்து தாம் தமது அற்புத பானங்கள் மூலமாக அந்த ராட்சச மைந்தனை அழித்து விடுங்கள். அவன் வரும் நேரம்தான்.
செல்,
லக்ஷ்மணா, தாம் தமது பானத்தோடு தயாராக இருங்கள்.
நில்.
ராட்சச ராஜனே, நான் உன்னை யுத்தத்திற்காக அழைக்கின்றேன். நீ என்னுடைய பானத்திற்கு பதில் சொல்லியாக வேண்டும்.
நிச்சயம் லக்ஷ்மணா, நீ எனது கைகளால் மடிந்து மடிந்து உயிர் பிழைத்திருக்கிறாய். ஆனால் இன்று இங்கிருந்து நீ உயிரோடு திரும்ப போவதே இல்லை. நான் உன்னோடு நிச்சயமாக யுத்தம் செய்கிறேன். இருந்தாலும் அதற்கு முன் நான் எனது தேச துரோகி, குல துரோகி சிற்றப்பாவை வணங்குகின்றேன். விபீஷணரே, தேச துரோகி குல துரோகி பற்றி தெரியும், ஆனால் வாரிசு துரோகியை பற்றி தெரியாது. இன்று நீ அந்த பெயரை ஏற்றுக்கொண்டாய். நான் உனது மைந்தனுக்கு சமமானவன். இருந்தும் எனது ரகசிய மர்மமான இடத்திற்கு யாராலும் எவராலும் இன்று வரை வர முடியாத இடத்திற்கு இன்று நீ எமது எதிரியை அழைத்து வந்தாய். ஆ! இப்படி ஒரு துரோகத்தை செய்து இன்று வாரிசு துரோகி என்பதற்கான அதிகாரத்தையும் பெற்றுவிட்டாய்.
ஏ ராட்சச ராஜகுமாரனே, உனது பிறப்பு இந்த மண்ணிலேதான். நீ இந்த நாட்டு அரசனின் உடன் பிறந்தவன். இருந்தும் உனக்கு உனது குடும்பத்தின் மேலும் அக்கறை இல்லை, உனது சகோதரன் மேலும் அக்கறை இல்லை, அதோடு உனது ஜாதி பற்றிய கவலையும் உனக்கு இல்லை. குல துரோகியே, சொந்த மண்ணையே தியாகம் செய்து எதிரியின் கருணையை பெற்றிருக்கிறாய் நீ. உனது குலத்தின் மரியாதையை, தேசத்தின் மரியாதையை களங்கப்படுத்திய துரோகியே, சுயநலம் கொண்டவனே.
மேகநாதனே, நீயே உனது குலப்பெரியவர்களிடம் மரியாதை தந்து பழகத் தெரியாதவன். இன்று மற்றவருக்கு மரியாதை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறாயோ? மூடனே, நான் செய்தது அனைத்துமே நமது நாட்டு மக்களின் நன்மைக்காகத்தான் செய்தேன். நீயும் உனது தந்தையும் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகி மக்களை வதைத்து கொடுமைப்படுத்தினீர். ஆனால் நான் எனது நாட்டு மக்களை தர்ம பாதையிலே மாற்றி உனது பாவங்களிலிருந்து அவர்களை காக்க நினைக்கிறேன். அதர்மம், அநியாயம், கொடுமை போன்ற அநீதி இழைக்கும் அரசனோடு ஒன்றாக இருப்பது தேச துரோகமாகும். எவன் தர்மத்தை எதிர்ப்பவனோ, எவன் பாவம் செய்வேன் என்று சபதம் செய்தானோ, இது போன்ற மனிதனை தியாகம் செய்வதால் மனிதன் முழுமையாக புனிதமடைகின்றான். அதர்ம வாழ்க்கையை தர்மத்திற்காக தியாகம் செய்வது மனிதனின் தலை சிறந்த கடமையாகும். பிறர் பணத்தை திருடுபவன், பிற பெண்களை கவருபவன், இது போன்ற மூடர்களை எரியும் வீட்டைப் போல தியாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரஸ்வ ஹரணே யுக்தம் பரதாரா அபிமர்ஷகம் தியாஜ்ய மகா துராத்மானம் வேஷம் பிரஜுர்தும் யதா. உன் தந்தை செய்த பாவத்தின் காரணத்தால் இனி லங்காபுரி இருக்காது. நீயும் இருக்க மாட்டாய், உன் தந்தையும் இருக்க மாட்டார்.
அதற்கு முன்னால் நீ இருக்க மாட்டாய். நீ இலங்கைக்கே ஒரு களங்கம். இலங்கையின் புனித தன்மையை பறிப்பதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனவே நான் உன்னை இப்பொழுதே அழிக்கிறேன். அந்த யமராஜன் உன்னுடைய பாவங்களுக்கு தண்டனை அளிக்கட்டும். லக்ஷ்மணா, உன்னுடைய பாதுகாப்பிலே இவன் என்று வரை உயிரோடு இருக்கப் போகிறான். நீயும் எவ்வாறு உயிரோடு இருக்கப் போகிறாய்? முதலில் உனக்கு நன்மை செய்கிறேன்.